Good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், எங்கள் மூத்தார் வந்துட்டார். டீ ரெடியாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு. பட் நான் இப்போ தான் பாலே வச்சுருக்கேன். போய் மனுஷன் பார்த்து ஏமாந்துட போகிறாங்க. செம்மையாக இருக்குல்ல இந்த சவுண்டு, இந்த டிராஃபிக்கு, இந்த பொல்யூஷன், அது இது எதுவுமே இல்லாமல் காலையில் எழுந்தோடனே சென்னை வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வண்டிங்க சத்தம் தான் கேட்கும். இங்கே பாருங்கள், குயில் சத்தம், மயில் சத்தம் எல்லாமே கேட்கும் இங்கெல்லாம். ஸோ இது நல்லாயிருக்கும். ஆனால் என்ன ஒன்றுன்னா, ஒரு 10-11 மணிக்கு மேலே வெறிச்சோடின்னு ஆகி போயிடும். அது மட்டும்தான். டீ ரெடி ஆகல, அதான் பார்த்துட்டு வந்து நின்றுட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு. பாப்பா வந்து நைட்டெல்லாம் தூங்கலை, வோல்டேஜ் ப்ராப்ளம். ஸோ அதனால் தூங்க சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டேன் நான். அதனால் லேட் ஆகி போச்சு, வேறு ஒன்றும் இல்லை. குழந்தைங்க இருக்க வீடு அப்படி தானே இருக்கும், பர்ஃபெக்டாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுல்ல. சரி பாருங்க, அப்படி உள்ளே போகலாங்களா? ரேடியோ ஓடிட்டுருக்கு. ஸோ ஓகே, நான் வேல்யூம் கம்மி பண்ணி வச்சுருக்கேன், ஏன்னா இந்த சவுண்டெல்லாம் கேட்க முடியல. இவங்களுக்கு இதெல்லாம் பழகி போனதுனால ஓகே அந்த சவுண்டு வச்சுட்டாங்க. மணி 7:10. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் எப்படி எல்லாரும் வருவாங்க நைட்டு. சொன்னேன் இல்லைங்களா, இப்போ தான் பால் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. கிச்சன். நேற்று ரசம் இதெல்லாம் யார் சாப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இது நான் வந்துட்டு முட்டை ஆம்லேட்டுக்கு நைட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு போனேன். பசங்க எப்போ வந்தாங்க சாப்பிட்டாங்களா தெரியல. இது சுக்கு தண்ணிக்கு எடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் அடுப்பு மூட்டலை, இனிமேல் தான் அடுப்பு மூட்டுவாங்க.
அவ்வளோதான், நம்ம கொஞ்சம் வெளியில் போகலாம். யாரோ வந்திருக்காங்க, என்னென்னு போய் பார்க்கலாம் வாங்க.
ட்ரெயினோட சத்தம், ட்ரெயின் ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கே பாருங்கள், டீ போட்டுட்டேன்னா எவ்வளோ பெரிய பாத்திரத்தில் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் மணி ஒரு 9, 9:30 ஆயிடுச்சுன்னா பாருங்களேன், டீ இல்லையா, டீ கொஞ்சமாக போட்டிங்களா அப்படி கேட்பாங்க. டீ ரெடி ஆயிடுச்சு. பையன் தூங்கி எழுந்துட்டாங்க, மச்சனும் குழந்தையோட இருக்காங்க. ஸோ தண்ணி வர மேமா வெள்ளம் வரணுண்டு. ஆ தண்ணி வந்துருச்சுப்பா இன்னைக்கு. இந்த ഈ ചെരുപ്പ് വേണ്ട, ആ ചെരുപ്പിடு.
ஓகே.
ஓகே. நீல கலர், நீல கலரா இது வேண்டாம். யார் வீட்டு முருங்கக்கா?
சாந்தா டீச்சர்.
யார் வீட்டு முருங்கக்கா?
சாந்தா டீச்சர்ல முத்துக்குண்ட.
ஆ சாந்தா டீச்சர் வீட்டு முருங்கக்கா. அங்கா இதெல்லாம் முத்துனதாக இருக்குல்ல.
இதெல்லாம்
இது ஓரளவுக்கு பரவாயில்ல. இதெல்லாம் சாம்பார் வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்துட்டு முத்துனது.
அது முத்தல, இதுதான் முத்தி இருக்கு.
அப்போ இதெல்லாம் முத்தலையா?
இதெல்லாம் முத்தல.
ம், இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும் எலசா. இது கொஞ்சம் பெஞ்சாக இருக்குது. எத்தனை வீட்டுக்கு பங்கு போடுறீங்க?
5 வீட்டுக்கு பங்கு போடணும்ல. ரூபாயதா.
ஸோ பாருங்க, முருங்கைக்காய் 5 வீட்டுக்கு பங்கு போகுது.
ഇതെല്ലാം മൂത്തുന്നു.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் 5 வீட்டுக்கு பங்கு போட்டுடுவாங்க. மாமியாருங்க 4 பேர் தான். இன்னொரு வீடு எதுன்னா எங்கள் ரெண்டாவது சித்தி இருக்காங்க இல்லையா, அதாவது நாங்கள் இருக்கோம்ல மேமா, அவங்களுடைய ஃபஸ்ட்டு பையன் வீடு. போன வாட்டி வீடியோ போட்டிருப்பேன் ஹோம் டூர்லலாம், வீடு கட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வீடு மொத்தம் 5 பேர், அதான் 5 பங்கு போகுது. எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் 5 பங்கு போடுவாங்க. செமையாக இருக்குல்ல.
ഇതൊക്കെ മൂത്താടി. ഇതൊന്നും വെച്ചാൽ ആരും കൊണ്ടുപോയിക്കൊന്നുമില്ല. മൂത്താണോ?
ടാറ്റാ.
அவ்வளோதாங்க, மூத்தார் கிளம்பிட்டாங்க. பாப்பாவை கூட்டிகிட்டு பாப்பாவுக்கு ஃபுட்டு கொடுத்துட்டேன். ஃபுல்லாக சாப்பிட்டுட்டாங்க. இன்னும் 1 ஹவருக்கு வந்துட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. மூத்தார் சாப்பிட போகிறாங்க. அங்கே போனாங்கன்னா பசங்களாம் இருக்காங்க.
அங்கே எங்கள் அந்த மூணாவது மாமியார் வராங்க.
കഴിഞ്ഞോ? റെഡിയായോ മേമ? എനിക്ക് മീൻ കുഴമ്പ്. ഇവിടെ ഒരു ചട്ടി ഉണ്ടല്ലോ മേമ. ചട്ടി അമ്മ പറഞ്ഞിട്ട് ചട്ടി.
അതാ ഇപ്പം ചട്ടി കൊണ്ടൊക്കെ പോകുമ്പോൾ വേറെ പോണത്.
ആ എവിടെ?
അതാ അവിടെ.
ആ.
ഞാൻ ബാംഗ്ലൂരിൽ നിന്ന് കൊണ്ടുവന്നതാണ്.
ആ, എന്താ അരക്കുന്നുണ്ട്?
അത് കുരുമുളക്.
மீன் குழம்பு சித்தி கைவனத்தில் வச்சுருக்காங்க. சின்ன சட்டி நல்லா இருக்குது. இதை கவனிக்கவே இல்லை. நான் பார்த்துட்டு இன்னும் இவ்வளோ பெருசாக, அப்புறம் பார்த்தா சட்டி ரொம்ப சின்ன சட்டி. நேற்று சாயங்காலம் எங்கள் மச்சனை வரும்போது மீன் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லாவே இல்லை இந்த மீன். இந்த கறி மீன் சொல்லுவாங்களாமே அந்த மீன். நேற்று ஈவினிங்கே க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. ஸோ இப்போ எடுத்து வறுக்கிறாங்க. மீன் குழம்பு ரெடி ஆகியிருக்கு. இனிமேல் தான் மீன் வறுவல் ஸ்டார்ட் ஆகணும். கூடவே பார்த்தீங்கன்னா நேற்று ரசம் கூட இருக்கும். நேற்று சாப்பாடு நைட்டு யாருமே சாப்பிடலையா, ஸோ அதனால் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க, அதுவும் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா காலையில் பூரி செஞ்சாங்க, செஞ்சோம். ஓகேங்களா? ஐயோ, நல்லா எண்ணெய் பிடிச்சிருச்சு இன்னைக்கு பூரி. நேற்று தண்ணி, இது அடுப்பு வந்துட்டு காலியாக இருக்க சொல்லிட்டு போட்டது தண்ணி. சாப்பாடு இன்னைக்கு ஒரே ஒரு அரிசி மட்டும்.
എന്തിനാ വിളിക്കണത് പിന്നെ? അമ്മ കുട്ടിക്ക് മേലെ എല്ലാം കൊടുത്താലേ വയ്യാതെ വിളിച്ചാൽ.
അധികം കൊടുക്കാൻ പാടില്ലല്ലോ. എന്താ മേമ ഇത് ഇടുന്നുണ്ട്?
കുരുമുളക്.
ഇത് ഇടുന്നുണ്ടോ?
നിങ്ങളിടില്ലേ മീനില് കുരുമുളക്?
ആ ഇല്ല,
ആ.
மிளகு காரம் பாருங்க. ஐ இது டிஃப்ரெண்டா இருக்கே.
കുരുമുളക്, വെളുത്തുള്ളി.
ஆ
മീൻ നല്ല മീനായിരിക്കും.
நல்ல மீனா?
നല്ല സ്വാദുണ്ടാവും.
ஆ
പക്ഷെ മീന് സുഖമില്ലത് നമുക്ക് കഷ്ണമായി എടുക്കാണ്ട. ചളിപുള്ളിയായിട്ട്.
என் சித்தி தான் சொன்னாங்க நல்லா இல்லைன்னு. பாருங்க, நல்ல மீனா.
നിങ്ങളിടില്ല കുരുമുളക് ഇടില്ല മീനില്?
ஆஹா இல்ல,
ഞങ്ങൾ കുരുമുളകൊക്കെ
குருமிளகு இடல.
മീനില് കുരുമുളക് ഇടണം.
ம்
അങ്ങനെ വെറുതെ പോയി കുഴമ്പ്.
ആ അല്ല, കുട്ടി ചോദിച്ചു. ചൂടുണ്ട് മേമ.
നമ്മുടെ കറിവേപ്പില തന്നെ മീൻ വറക്കണം.
കറുവേപ്പില എവിടെ?
പൊട്ടിക്കണം.
പൊട്ടിക്കണം. இங்கே பாருங்க, மீன் வறுக்கிறதுக்கு கருவேப்பிலை தேவை. அதனால் பறிக்கிறதுக்காக அங்கே போகிறாங்க சித்தி. இதெல்லாம் ம்
ആ തോട്ടുകൊണ്ട് പൊട്ടിക്കാൻ.
அதற்குங்களா கருவேப்பிலை செடி. அங்கே போயிட்டு பறிச்சுட்டு வந்து நான் கூட சமைக்கும்போது கருவேப்பிலை தேடுவேன், கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். பொசுக்குன்னு போயிட்டு ஒரு ரெண்டு அப்படியே பறிச்சுட்டு வந்து அப்படியே போட்டுருவேன் நான். சித்தி போயிருக்காங்க, அங்கே போகிறாங்க. എന്താ നിക്ക്, ഇവിടെ മീൻ കൂട്ടാനും മീൻ കറിയുണ്ട്, കഴിച്ചിട്ട് പൊക്കോളൂ.
പൊട്ടം കടിച്ചു വണ്ടിയോ?
இது மதியோ?
അല്ലേ? ഇത് എടുത്തേക്കാനാണേ. നല്ല സൂപ്പറല്ല.
ஆ, நல்ல இலை.
കാല് സ്റ്റെപ്പ് കയറാൻ വയ്യ, ഭയങ്കര വേദന.
ம்.
അയ്യോ, ഒന്നുമില്ല, നല്ല സൂപ്പറല്ലേ.
ஆ, பாருங்க, இதெல்லாம் கிராமத்தில் தான் அப்படிலாம் நடக்கும். வேணும்னா அப்படியே பறித்து சமைக்கிறதுக்கு பச்சை மிளகா கூட இங்கே அப்படியே தான் பறித்து எடுத்துகிட்டு வந்து சமைக்கிறது. ம், இது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவாங்க. ஆ, பின்ன வரும்.
ആ ബിസ്ക്കറ്റ് നമുക്ക് ഇത് വേണ്ടി ബിസ്ക്കറ്റ് വേണോ?
ம். மீன் வறுத்துட்டு இருக்காங்க. தேங்காய் எண்ணெயில், அதனால தான் நுரையா இருக்குது. தேங்காய் எண்ணெயில் வறுத்தா கொஞ்சம் நுரையா இருக்கும். கருவேப்பிலை, மீன். இந்த ചെയ്യുന്നുണ്ട്.
കറിവേപ്പില പാത്രം അന്വേഷിക്കണം, ഒരു പാത്രം ഉണ്ടാക്കണം.
ഈ ചുവന്ന കളറിൽ ആ അതുണ്ടല്ലോ.
ഇവിടെ
கறி மீன் அதான் இப்படி இருக்கு.
വിളിച്ചെന്ന് അമ്മ
ആ, നല്ല അറിയില്ല.
എന്റെ ഫോണിലേക്ക് വിളിച്ചെന്ന്.
അല്ല, എൻ്റെ ഫോണൊക്കെ വിളിച്ചിട്ടുണ്ട്.
ആരാ വിളിച്ചെന്ന്?
എന്നെ വിളിച്ചിട്ടുണ്ട് അമ്മ.
ആരാ വിളിച്ച്? സന്ധ്യ.
ഏയ്, ഇവര്.
നേരത്തെ വിളിച്ചല്ലോ. നേരത്തെ വിളിച്ചല്ലോ, കുട്ടി കഴിക്കാൻ കൊടുത്ത് പറഞ്ഞിട്ട്.
ആ, അമ്മുവ വിളിക്കാം.
അതാവും. ഏ?
അമ്മ വന്നിട്ടുണ്ടല്ലേ?
ആ, അമ്മനെ വിളിക്കാനാവും.
ആ, അമ്മക്ക് எக்ஸாம் ഉണ്ടല്ലേ? உச்சி வெயில் எப்படி இருக்குது பாருங்கள். துணியை இன்றைக்கி தண்ணி வந்துச்சு, அதனால் துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு இன்றைக்கி செம்ம பிஸி எனக்கு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் தண்ணி வந்துட்டு வரும்போது துணி துவைச்சிக்கணும்னு சொல்லிட்டு நேற்றெல்லாம் துணியே துவைக்கல. சித்தி வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க, கார்ப்பரேஷனில் வரணும், இங்கெல்லாம் தண்ணிக்கு பஞ்சமாக இருக்குது. அதான் ஸோ தண்ணி வந்தது இன்றைக்கி ஃபுல்லாக எல்லார் வீட்லேயுமே இந்த வேலை தான் நடந்திருக்கும், நனைக்கிறது பிடிக்கிறதுன்னுட்டு. பாருங்கள், 1:45. இன்னும் இன்றைக்கி மீட்டிங் போடல யாரும், மீட்டிங் வருவாங்க.